பவித்ரா, அடுத்தது என்ன?
ம்.
மாங்காய்.
ஏற்கனவே மாங்காய் சாப்பிடுவோம்னா நினைக்கிறேன். ஆ.
பவித்ரா, ஒரு விஷயம் தெரியுமா?
ஆமா.
இப்போ ஒருத்தர் காட்ட போறேன் உங்களுக்கு.
குரங்கு.
அந்த வேற பப்புவும், அது பப்புவும் சரியா, பப்புவும் சின்னக்காவும் அங்க லத்தான் இருக்கிறார். அப்ப
ஒரு ஆளை மறந்துட்டேன்.
ஆறது நான் இல்ல, ஆறது நான் இல்ல, நான் குரங்கு இல்ல, நான் அதுக்குள்ள இல்லையப்பா.
நீங்களா? நீங்களா? நீங்களா?
நான் மயில் அங்க இருக்கிறேன் முன்னுக்கு.
மயில் எங்க இருக்கு?
இந்த போன்ல போட்டோவா இருக்கு. அதே சொல்லுங்க. அப்ப அந்த குரங்கு இருக்குல்ல, அந்த மூன்று குரங்கு, அதுல அந்த குரங்குல ஒன்று வாயை பத்தி கொண்டும், ஒன்று கண்ணை மூடிக்கொண்டும், ஒன்று காது மூடிக்கொண்டும் ஏன் இருக்கு சொல்லுங்க.
ஓ.
அப்ப
முதலாவது குரங்கு.
ஆ
முதலாவது குரங்கு வந்து கதைச்சு கொண்டே இருக்குமா, அதான் அது வாயை பத்தி இருக்கு. இன்னொரு குரங்கு எப்ப பார்த்தாலும் கண்ணை இப்படி இப்படி சுருட்டி கொண்டே இருக்குமா, அதான் அது கண்ணை பத்தி இருக்கு.
ஆ
மற்ற வந்து காது இல்லை, இது கத்துது, அது காது அடிக்குது, காதை பத்தி இருக்கு.
ஓ ஆ
ம். அக்கா, ஏன் அந்த மூன்று குரங்கு இப்படி?
ம்
முதலாவது குரங்கு வாயை பத்துது, ரெண்டாவது குரங்கு கண்ணை மூடுது, மூன்றாவது குரங்கு காதை பத்து.
அப்படியா?
ம்.
அதுல முதலாவது வாயை மூடிட்டு இருக்கிற குரங்கு.
ஓ.
நாங்க எங்க போனாலும் எங்களோட வாயை அடக்கமா வச்சிருக்கணும். தேவையில்லாத கதைகள், தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத இடத்துல நாங்க கதைக்க கூடாது. எதையுமே அளவோட அடக்கமா இருக்கணும் அப்படின்ட்டு காட்டுறதுக்கு இருக்கு. அது அங்கால கண்ணை மூடிட்டு இருக்கிற ஒரு குரங்கு, அந்த குரங்கு ஏன் கண்ணை மூடிட்டு இருக்குதுண்டா?
ம்.
கெட்ட விஷயத்த நாங்க என்றைக்குமே பார்க்க கூடாது, அதை கவனிக்க கூடாது, சரியோ?
ம்.
அதுக்காக அது கண்ணை மூடிட்டு இருக்குது.
மூன்றாவது குரங்கு எனக்கு தெரியும்.
ஆ
மூன்றாவது குரங்கு வந்து எங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் தானே.
ஓ
மற்ற வந்து எங்களை பத்தி சும்மா தப்பா வச்சா அதை காதுல வாங்கக்கூடாது, அதான் காதை மூடிட்டு இருக்கு.
ஓ கெட்டிக்காரி அப்படித்தான். எந்த விஷயத்தையுமே நாங்கள் கெட்ட விஷயத்த என்றைக்குமே நாங்கள் காதில் வாங்கக்கூடாது. யாரும் எதுவும் கெட்டதா சொன்னா இல்லாட்டிக்கு எங்களை டீமோட்டிவேட் பண்ணினா அந்த டைம்ல எல்லாம் நாங்கள் அந்த குரங்கு மாதிரி காதை பொத்திட்டு இருக்க வேண்டியதான். அவே கதைக்கிறத கதைச்சிட்டு போட்டுக்கும். எங்களுக்கு தெரியும் தானே எங்களை பற்றி.
எனக்கு எனக்கு இந்த பிடிச்ச குரங்கு எது சொல்லு பாப்பா.
ம் ஆ தெரியாதே.
சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்களேன்.
அந்த காதை பொத்திட்டு இருக்கிற குரங்கு
ம். அத
ஏன் அந்த காதை பொத்திட்டு இருக்கிற குரங்கு பிடிக்கும்?
பள்ளிக்கூடத்துல
ஓ.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா சும்மா எங்களை பேசிக்கொண்டு இருப்பினா.
புள்ளைய பேசினம்மா?
ம்.
ஏன் பேசின? புள்ளை என்ன செஞ்சது?
அதான் நான் கோபத்தில் அவைய பேசாம நான் காதை பொத்திட்டு இருக்கேன்.
கெட்டிக்காரி அப்படிதான் இருக்கணும் என்ன, அதான் நல்ல பழக்கம். அவ ஏதாவது கதைச்சா நாங்கள் பேசாம வர வேண்டியதுதான்.
ம்.
அவை கதைக்கிறத கதைச்சு போட்டு இருக்கட்டுக்கும். பிள்ளை வகுப்புல முதலாம் பிள்ளையா வரைக்கும் அப்புறம் யோசிப்பினம், அச்சோ பவித்ராவை நாங்கள் இப்படியெல்லாம் கதைச்சோம், பவித்ரா கெட்டிக்காரி பாத்தியா முதலாம் பிள்ளையா வந்துட்டாளன்ட்டு அப்புறம் பப்புவோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வைப்பினம்.
ம். ம். ம்.
காணுமா? பவித்ரா மெல்லமா ஆடுங்க, விழுந்துடுவீங்க. வெயிலுக்கு போய் ஆடுறீங்களம்மா? ஆ, ஏன் இந்த வெயிலுக்கு போய் ஆடுறீங்க? வெயில் இறங்க ஆடலாம் வாங்க.
பாலத்துல ஏறிட்டு வருவான்.
வெயில் இல்லை இப்போ குட்டி,
பரவாயில்ல, பாலத்துல.
வெயில் இறங்கினா அப்புறம் போவோம். அப்படி இருங்க கொஞ்ச நேரம், இன்னொரு அரை மணி நேரத்துல போயிடும்.
அதுக்குள்ள இது அதுக்குள்ள மர.